நம்ம வீட்டுக்கு யார் வராங்களோ அவங்களை இன்முகத்தோடு வரவேற்பது நம்ம வீட்டு வாசலில் நம்ம போடப்பட்டிருக்கும் அழகான கோலம் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் இந்த வருடத்தின் தமிழ் புத்தாண்டு காலையில் நம்ம வீட்டு வாசலில் இந்த ஒரு கோலத்தை போட்டு நம்ம அந்த நாளை துவங்கினோன்னா வருடம் முழுவதும் சந்தோஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் எல்லையே இருக்காது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. முதல்ல உங்கள் எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை மாத துவக்க நன்னாளை தமிழ் புத்தாண்டாக நம்ம கொண்டாடுறோம். அந்த நாளில், அற்புதமான நாளில் வாசலில் கோலம் போடுவது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு செயலாக பார்க்கப்படுது. காலையில் செய்ய வேண்டிய முதல் விஷயம் வாசலை நல்லா சுத்தம் செய்து மங்களகரமாக அரிசி மாவால் கோலம் போடுவது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான ஒரு விஷயம். நம்ம வீட்டுக்கு வருபவர்களை இன்முகத்தோடு வரவேற்பது எதுன்னு பார்த்தோன்னா நம் வாசலில் போடப்பட்டிருக்கும் அந்த அழகான கோலம் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. எதிர்மறையான எண்ணங்களோடு நம்ம வீட்டுக்கு யார் நுழைந்தாலும் கூட நேர்மறையாக சிந்திக்க வைக்கும் வல்லமை அந்த கோலத்திற்கு இருக்குது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. கோலம் இல்லாத வீடு அப்படிங்கிறது மகாலட்சுமி வாழ விரும்பாத இடம் அப்படிங்கிறது தான் உண்மை. வீட்டு வாசலில் தான் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாள் அப்படின்னும் மகாலட்சுமி வாசம் செய்யும் அந்த இடத்தை மங்களகரமாக நம்ம வைத்திருந்தோம்னா நம்ம இல்லங்களில் இறைவனோட அருட்பார்வை கிட்டும் அப்படிங்கிறதும் மங்கள அடையாளமான அந்த கோலத்தை தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு என்ன கோலம் போடணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது அந்த ஆண்டிற்கான துவக்கம் அப்படிங்கிறத நம்ம மங்களகரமாக துவங்குவோம். கனி காணுதல், அறுசுவை உணவோடு கூடிய படையல் வைப்பது, இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைப்பது, கோவிலுக்கு போவது, வீட்டில் இருக்கிற அனைவருமே சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் அந்த நாளை சந்தோஷமாக அந்த நாளை வாழ்வது, இப்படி எல்லா விஷயங்களும் செய்வோம். அதற்கு முன்பாக நம்ம கண்டிப்பாக வாசலில் கோலம் போடுவது மிக மிக சிறப்பு. வீட்டை நல்லா தண்ணீர் தெளித்து அதிலும் தண்ணீரில் மஞ்சள் பொடி கலந்து அந்த வீட்டு வாசலில் துடைத்தோ தெளித்தோ அரிசி மாவால் கோலம் போடுவது மிக மிக சிறப்பு. அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பாக அந்த கோலம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டு வாசலை அழகாக சுத்தப்படுத்திட்டு பசும் சாணம் தெளித்து கோலம் போடணும். முடியாதவங்க நீர் தெளித்தும் கோலம் போடலாம்.
கண்டிப்பாக அந்த தண்ணீரில் மஞ்சள் பொடியை கலப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த நாள் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த சித்திரை மாத முதல் நாள் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன கோலம் போட்டாலும் அதில் மங்களகரமான சின்னம் வரைவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அல்லி மலர் சின்னம், அந்த மலருடைய சின்னம் நம்ம கோவில கோலத்தில் வரும்பாடி நம்ம பார்த்துப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அல்லி மலரை நம்ம கோலத்தில் என்ன கோலம் போட்டாலும் அந்த சின்னம் நம்ம கோலத்தில் வரும்படி நம்ம பார்த்துப்பது மிக மிக சிறப்பு. அதே போல் அன்னைக்கு கோலத்துக்கு பார்டராக காவியால் வண்ணம் தீட்டுவது வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தையும் மங்களத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அல்லி மலர் கோலம் அல்லது கோலத்தில் அல்லி மலர் சின்னம் வரும் மாதிரி நம்ம வரைவது, கோலத்திற்கு காவி வண்ணம் அடிப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து தமிழ் புத்தாண்டை மங்களகரமாகவும் சந்தோஷமாகவும் துவங்கலாம். வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் கொண்டு வந்து சகல ஐஸ்வர்யத்தோடு வரும் ஆண்டல்ல வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாகவும் மகிழ்வோடும் இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.